வெயில் இங்கே இந்த ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு ஆற்றுல குளிக்கலான்னு போகிறோம். வரீங்களா?
யாரை கூப்பிடுற?
இந்த வெள்ளை பண்ணி தான் முதல்ல ஆற்று கூப்பிட்டு இதை போய் முதல்ல ஆற்றுல அமுக்கி விடலாம். கண்ணை திறந்தாங்க பாரா.
நீ கண்ணு அடிக்கிற மாதிரி இருக்க இதுல.
ஆமாம், கண்ணை தொரு, கண்ணை தொரு, நல்லா தொரு, நல்லா தொரு.
வெயில்ல எனக்கு.
சைனா மூஞ்சி மாதிரி இருக்குது பாருங்க, சைனா பொம்மை மாதிரி இருக்குது.
திருச்சி மக்களே, ஹாய். என்ட்ரன்ஸ் யார் தெரியுமா? ஜிகர்தண்டா.
இப்படி இருந்து எடு. வெயில் என்ன பக்கம் இருக்குது.
ஜிகர்தண்டா.
அடிக்கிற வெயிலுக்கு ஜிகிர்தண்டா இங்க.
ஆமாங்க, ஜிகர்தண்டா, ஜிகிரிதண்டா. ஹாய் பல்ரா புட்டு. ஹாய். இவர் யார் தெரியுமா?
ரெடி பண்ணி வீட்டில் தான் இருக்குது, அது வேலை இருக்கு.
பண்ணி பண்ணி என்ன
இவர் யார் தெரியுமா? யூடியூப் சேனல் வச்சுன்னுக்கிறாரா? 8 யூடியூப் சேனல்.
இவரை பிடிக்கும்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்? அந்த பேர் சொல்லி எங்கே போகிறோம்?
காவேரி, காவேரி ஆறு.
காவேரி யாரா?
ஆறுல போய் நார போகிறோம்.
காலையிலே வீவா பார்த்தீங்கன்னா மதுரை போய் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டாரு. இப்போதான் வந்திருக்கிறாரு.
காலையில வந்து
எங்க பக்கத்தில் அப்போ கால்
இந்த வழியா போய் அப்படி நேராக போய்கிட்டே இருக்கலாம். அங்கே போய் நம்ம குளிச்சிக்கலாம்.
எங்க போயிட்டேன்?
அதுவும் நான் அந்த கல் இது இருக்கு பாருங்க, மண்ணில் அங்கே போய் உக்காந்துக்கலாம்.
ஏன் இங்க நல்லாவே ஆழமா?
இது பள்ளம் என்ன? ஆமாம், ஆழம். அதுவும் நிறைய
ஏர்
மீனா?
மீன் நிறையா இருக்கும் இங்கே. நேற்று எவ்வளோ மீன் பசங்களுக்கு பிடிச்சி கொடுத்தேன்.
மீன் பாருங்க. முதல்ல நீ போ. நல்ல வண்டி டடடடட பாடடி புள்ள.
ஏ அதை எடுத்துரு, ஈரமாக போகுது.
மேல் பாக்கெட்ல போட்டுக்கோ.
எடு உன் ஆயத்தை.
இருக்குது ரெண்டு தாங்குது.
மேல் பாக்கெட்ல போட்டுக்கோ.
ஓ முதல்ல.
நான் உங்களை தூக்கி வந்து அப்படியே உள்ள அமுக போகிறேன். ஐயோ,
எப்பா நீ போப்பா.
ஐயே நீ போப்பா. என் வீட்டுக்கார குடும்பம் குட்டி எல்லாமே இருக்குது, உனக்கு கவலை இல்லை.
ஏய் இது வடி சார்.
பாருங்க எவ்வளோ தூரம் வந்துச்சு.
ஆ ஆ அப்படியே நீயே மூங்கிட்டு வா. இது ஒரு ஏரியான்னு இதில் வர தண்ணி இல்லை, நல்லா ஆகுது, வாங்க குளிக்கலன்னு கூட்டின்னு வந்துடுறான் பாரு.
பாருங்க, குச்சி பார்த்த மாதிரி வாங்க.
ஆ சரி வரேன்,
வண்டியில லுங்கிய துண்டு துண்டு
துண்டு கிண்டு எல்லாம் கொடுக்குறோம், போ நீ முதல்ல.
எடுத்துன்னு வரேன்.
சம்சா வாங்க ரொம்ப அந்த உன்னை கூட்டின்னு வந்து வெயிலில் ஆமாம், இது ஒரு தண்ணின்னு இதில் வேறு குளிப்பாட்டுறதுக்கு கூட்டம் தான் குழந்தைங்கள.
உட்கார வச்சிட்டான். சரி, நான் வந்ததுக்கு ஒரு ரீல்ஸ் மட்டும் எடுத்துட்டேன். ஆத்தோரமா போயிட்டான் பாரு.
ஆ போ, கூடி போ. ஆ போ.
மக்களே, ஒரு பாவி குளிக்கலான்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஆற்றுக்கு கூட்டின்னு வந்துட்டு அந்த தண்ணி பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குது. அவ்வளோ தூரம் நம்ம கிளம்பி வந்து பாருங்க எங்கே உக்காந்துட்டு இருக்கணும்னு. பிள்ளைங்களாம் ஆசை ஆசையாக வந்தது குழந்தைங்க. எங்கடி உங்கப்பா ஆசை ஆசையாக வந்து மோசம் பண்ணி அங்கே பாருங்க எப்படி உக்காந்துக்கிறாங்கன்னு. தண்ணி நல்லா இல்லை, ஒரே ஸ்மெல்லாக வருது. அது இல்லாமல் நிறைய வந்து சுற்றிலாம் போட்டிருக்கிறாங்க. அதனால நம்ம குளிச்சா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நிறைய சுற்றி போட்டிருக்கிறாங்க. ஏ ஆகே ஓகே, நம்ம கிளம்பிடுறோம்.
வாப்பா வாப்பா வாப்பா.
என்ன தண்ணி சரியில்லை, கிளம்பிடலாமா?
அவ்வளோ இது வந்து மனுஷன் குளிக்கிற இடம் இல்லை, பன்னிங்க குளிக்கிற இடம்.
குந்தலிங்க நீங்க
போகணும் பேச.
देखो अरे कन्ना देखो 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 पाँव स्लिप हुआ चप्पल।
क्या भी होगा நீங்க हमना पूरा वो लगेगा नहीं भला।
வாமா வாமா.
भला का सवाल नहीं।
கிளம்பிட்டோம் நாங்கள், வேண்டாம் இந்த தண்ணி. மக்களே, தூக்கமே வர மாட்டேன். இந்த வீவாவை பாருங்க. டைம் பார்த்தீங்கன்னா 2-3 ஆயிடுச்சு மணி. படுக்கவும் முடியல, உக்காந்துட்டே இருக்கிறதுனால கஷ்டமாகுது.